faira update செய்திகள். தனியார் நிறுவனங்களுடன் போட்டி போடும் வகையில் சர்வீஸ் அபார்ட்மெண்ட் கட்ட வீட்டு வசதி வாரியம் திட்டம். செய்தியை விரிவாக காண்போம். தனியார் நிறுவனங்களுடன் போட்டி போடும் வகையில் வீட்டு வசதி வாரியம் சார்பில் சர்வீஸ் அபார்ட்மெண்ட் கட்டும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இது குறித்து வீட்டு வசதி வாரிய அதிகாரிகள் கூறியதாவது: சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் வீடு போன்ற அனைத்து வசதிகளுடன் இருக்கும் சர்வீஸ் அபார்ட்மெண்ட்களை மக்கள் ஆர்வத்துடன் பயன்படுத்துகின்றனர். சென்னை போன்ற நகரங்களில் இதற்கான சந்தை வாய்ப்புகளும் அதிகரித்துள்ளன. தமிழகத்தில் விற்பனைக்கான வீடுகள், மாத வாடகை அடிப்படையிலான வீடுகளை வீட்டு வசதி வாரியம் கட்டி வருகிறது. இந்த வீடுகள் குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஒதுக்கீடு செய்யப்படுகின்றன. இந்நிலையில் சந்தை நிலவரத்துக்கு ஏற்ப குறுகிய கால வாடகைக்கு பயன்படுத்தும் வகையில் சர்வீஸ் அபார்ட்மெண்ட் கட்டும் திட்டத்தை வீட்டு வசதி வாரியம் செயல்படுத்த உள்ளது. முதற்கட்டமாக வேலூர் மாவட்டம் சாத்துவாச்சாரி பகுதியில் சர்வீஸ் அபார்ட்மெண்ட் கட்டும் திட்டம் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கு நிதி ஒதுக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதைத் தொடர்ந்து சென்னை உள்ளிட்ட நகரங்களிலும் இதை செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறோம். குறிப்பாக சென்னையில் விற்பனையாக உள்ள வீடுகளை சர்வீஸ் அபார்ட்மெண்ட்டுகளாக மாற்றலாம் என்று ஆலோசித்து வருகிறோம்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.